Pebbles channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான வட திருநள்ளாறு Saneeswarar திருக்கோயிலை பற்றி தாங்க. இப்போ நான் வந்திருக்கிறது இந்த Pozhichalur பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க. Pallavaram த்துல இருந்து Pozhichalur வர எந்த பஸ் ஏறினாலும் உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முந்தின ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் பஸ் ஸ்டாப் தான். அந்த சிவன் கோயில் பஸ் ஸ்டாப்புக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இப்போ வாங்க Pozhichalur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி இந்த வட திருநள்ளாறு Saneeswarar திருக்கோயிலுக்கு போகலான்றதை பார்க்கலாம். நீங்கள் இந்த ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரணும்னு அவசியம் இல்லைங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். சிவன் கோயில் பஸ் ஸ்டாப் இருக்குது. சிவன் கோயில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஸ்டாச்சு இருக்கும். அந்த ஸ்டாச்சுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இந்த கோவிலுக்கு எப்படி போகிறது. தொண்டை மண்டல Saneeswara கஷேத்திரம், அதாவது வட திருநள்ளாறு கோவில் இங்கே தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட பத்து இருபது கார் விட்டுக்கலாம். நிறைய பைக்ஸ் எல்லாமே விடுறதுக்கு உங்களுக்கு இங்கேயே ஸ்பேஸ் இருக்குது. இதுதாங்க கோவில்.
Pebbles Tamil.
இன்னைக்கு நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வட திருநள்ளாறு Saneeswarar திருக்கோயில் தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pozhichalur இல் தான். Pozhichalur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த வட திருநள்ளாறு Saneeswarar திருக்கோயில். இங்கே அகத்தீஸ்வரர் நம்ம சிவபெருமான் தான் மூலவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் Saneeswararக்கு தனி முக்கியமான சந்நிதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால பைரவர் சந்நிதியும் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ராஜகோபுர வாசல் முன்னாடியே நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு உண்டான நெய் விளக்கு கடைகள் இருக்குது. முன்னாடியே பூக்கடைகள் இருக்குது. கணபதியாருக்கு வந்து அருகம்புல் கொடுக்கறதுக்கு இங்கே பூக்கள்லாம் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ராஜகோபுரத்திலிருந்து கோவிலுக்கு உள்ளே வரத்துக்கு உண்டான வழி. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கொடிமரம் தாங்க கோவிலோட கிழக்கு வாசல். இந்த அகத்தீஸ்வரர் திருக்கோயில் வந்து உங்களுக்கு வட திருநள்ளாறு திருக்கோயில். Saneeswararக்கு இப்போ sanipeyarchi நடைபெற்றிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி. இங்கே உங்களுக்கு Saneeswararக்கு ரொம்பவே சிறப்பு. இப்போ நம்ம இந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம். இந்த அருள்மிகு அகத்தீஸ்வரர் கோவில் நடை திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. அதே நேரத்தில் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்குங்க. கோவிலுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல நீங்கள் பார்க்கறது விநாயகர் சந்நிதியும் முருகர் வள்ளி தெய்வானை சமேத அருள் பாலிக்கும் சந்நிதியும் இங்கே இருக்குங்க. அதை தாண்டி இருக்கிறது தான் மூலவர். அதையும் தாண்டி நீங்கள் வரும்பொழுது இருக்கிறது இந்த ஆனந்தவல்லி தாயார் சந்நிதி. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கோவிலோட பிரசித்தியான Saneeswarar சந்நிதிங்க.
ஓம் தனம் ஆரோக்கிய தீர்காயுஷ தீர்க்க சகல சித்தி பிராப்தி.
இந்த கோவிலோட கோபுரத்தை தொட்டா மாதிரியே இருக்கிறது தான் இந்த ஸ்ரீ விநாயகர் சிலை. கோவில் கோபுரம் சுத்தியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் இருக்காரு. அதே நேரத்தில் ஸ்ரீ விஷ்ணு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா நீங்க பார்க்கறது இந்த பிரம்மதேவன் இருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, சிவன் கோயில்னாலே தட்சிணாமூர்த்தி தான். குரு கும்பிட்டுங்க. அதுக்கு அடுத்ததா இங்க நீங்க பார்க்கறது இந்த கோவிலோட அரச மரத்தடி பிள்ளையாருங்க. இங்க ஆஞ்சநேயருக்கும் தனி சந்நிதி ஒன்று இருக்குங்க. இந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அருள் பாலிக்கும் அகத்தீஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கிற பசு மடம் தான் இது. இங்கே நீங்கள் வைக்கோல் தீவனம்லாம் வாங்கி கொடுக்கணும். பொதுவாக சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீரைகள் வைக்கோல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே இந்த அலுவலகத்தையே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. கோசாலையை தாண்டி வரும்பொழுது நீங்கள் பார்க்கறது அற்புதமான ஒரு சிவ சிலையை தான். இதுக்கு பக்கத்திலேயே இருக்கிறதா ஆகாசலிங்கம். பொதுவாக நம்ம பர்வத மலையாகட்டும் சில மலைகள்லாம் ஏறி லிங்கத்தை தொட்டு வணங்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோவில்லையும் அது மாதிரியான ஒரு லிங்கம் இங்கே இருக்குங்க. உங்களோட பூக்களை நீங்களே இந்த லிங்கத்துக்கு கொடுக்கலாம். ஒரு அற்புதமான கோவிலை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த Pozhichalur அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு வரலாங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த Pozhichalur ல ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கோவில் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. சிவனை பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிவன் மட்டும் இல்லைங்க, Saneeswararக்கும் முக்கிய ஒரு பங்கு இருக்கு. இந்த கோயிலை பற்றி நம்ம இந்த கோவிலோட குருக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க பேர்?
வணக்கம் சார். வணக்கம் சார். பேர் மணிகண்டன்.
ஓகே, இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தை.
ஆ அதாவது இந்த கோயில் வந்து பல்லாவரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
இது வந்து Pozhichalur அப்படி, அதாவது முதல்ல வந்து புகழ் சோழ நல்லூர் அப்படிங்கிறது தான் இந்த பல பழமையான பேர். இப்போ அதுக்கப்புறம் அப்படியே மருவி Pozhichalurனு வந்துருச்சு.
ஓகே
இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான கோயில் இது.
ம்
இது வந்து தொண்டை மண்டல நவக்கிரக ஸ்தலங்களில், சென்னையில் இருக்கிற நவக்கிரக ஸ்தலங்களில் இது சனீஸ்வர ஸ்தலம், சரிங்களா? அது மாதிரி கும்பகோணத்தில் எப்படி நவக்கிரக கோயில் இருக்குமோ அது மாதிரி சென்னையில் நவக்கிரக ஸ்தலங்களில் இது வந்து சனீஸ்வர ஸ்தலம்.
ஓகே
சனீஸ்வரன் வந்து ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் தோஷங்கள் கஷ்டங்கள்லாம் கொடுத்து கொடுத்து ஒரு கட்டத்தில் அவருக்கே தோஷம் ஏற்படுது. அவர் வந்து சுவாமிகிட்ட போய் முறையிடுறார். அப்போ வந்து சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நல்லாருங்கிற தீர்த்தத்தை உருவாக்கி அதில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து இந்த சுவாமிக்கு பூஜை பண்ணால் இந்த தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த சுவாமி சொல்கிறார். அதே மாதிரியே தீர்த்தத்தில் நீராடிட்டு போயிட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணுறார். சனீஸ்வரனுக்கு தோஷம் நீங்குது இந்த இடத்துல. அதாவது சனீஸ்வரனுக்கே தோஷம் நீங்கின இடம் இந்த இடம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட எந்த இதுவாக இருந்தாலும் பாதிப்புகள் இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து சனீஸ்வரனை வழிபடுறது வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால தான் சனீஸ்வர ஸ்தலம், அது வட திருநள்ளாறுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த திருநள்ளாறு போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணால் அந்த பலன் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
சனீஸ்வரன் மட்டும் இல்லாம வேற என்னென்ன சந்நிதிகள்லாம் இந்த கோவில்ல?
அதாவது எப்படின்னா, இங்கே வந்து ஆனந்தவல்லி அம்பிகா சமேத அகஸ்தீஸ்வரர். அகஸ்தீஸ்வரன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அர்ஜுனேஸ்வரர் தான் இருந்தது. இது வந்து ஒரு தடவை வந்து ஒரு அகத்தியர் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு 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 கட்டத்தில் வந்து வழிபட்டு அந்த சிவனை தொட்டு பூஜை பண்ணனால அர்ஜுனேஸ்வரருங்கிறவர் வந்து அகத்தீஸ்வரர். அதாவது எந்த சிவனை ஒரு சித்தர் போய் தொட்டு பூஜை பண்ணுறாங்களோ அந்த சித்தரோட பேரை சுவாமி பேரை மாற்றுவாங்க. அதுதான் வந்து ப மரபு. அதாவது பழைய ஆரம்ப காலத்துலேருந்து அதான் நடந்துட்டு இருக்கிற ம முறை அதுதான்.
சரி
அதனால் வந்து இந்த சுவாமி வந்து அர்ஜுனேஸ்வரன் பேர், அகத்தீஸ்வரர் வந்து அந்த சுவாமியை பூஜை பண்ணி வழிபட்டதுனால அகஸ்தீஸ்வரன் அந்த சுவாமிக்கு பேரை மாற்றி இது பண்ணது. அதான் அதனால தான் வந்து ஆனந்தவல்லி அம்பிகா சமேத அகஸ்தீஸ்வரர் தான் அந்த சுவாமியோட பேர்.
சரி.
அதுவும் இல்லாமல் அடுத்தது வந்து நவகிரகங்களுக்கு வந்து ஆசிரியர் வந்து பைரவர். இந்த கோயிலோட அடுத்த சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான். எல்லா சிவலா சிவாலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான் இருப்பாங்க. இந்த கோயிலில் காசியில் இருக்கிற மாதிரி சம்ஹார மகா கால பைரவர் இந்த இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த கோயில் அந்த பைரவர் மட்டும் தனி சன்னதி அமைச்சு அவங்களுக்கு அந்த பூஜை கும்பாபிஷேகம் பண்ணி அந்த பூஜை நடந்துகிட்ருக்கு. அதில் தேய்பிறை அஷ்டமி அமாவாசைகள் அதில் எல்லா பூஜைகளும் சிறப்பு பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டு பூஜையிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய தொழிலில் போட்டிகள், பொறாமைகள், எல்லா குடும்பத்தில் அந்த செய்வினை கோளாறுகள், திஷ்டி, இந்த சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே வந்து தேய்பிறை அஷ்டமியில் ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அதில் இருக்குது. அந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதே மாதிரி அமாவாசையில் வந்து சோழிங்கநல்லூரில் நடக்கிற மாதிரியே இங்கே வந்து மிளகாவில் ஹோமத்தில் பண்ணுவோம். நார்மலாக பண்ணுற ஹோமத்தோட மிளகாய் சேர்த்துக்குவோம். மிளகாயில் வந்து ஹோமம் பண்ணுறது, அது வரக்கூடிய பக்தர்கள் கையாலேயே அந்த மிளகாயை வந்து ஹோமத்தில் போட சொல்லி அந்த பரிகாரம் இந்த கோயிலில் சிறப்பு.
ஓ, திருஷ்டி எல்லாம் மேக்சிமம்.
ஆமாம், கண் திருஷ்டி, தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நஷ்டங்கள், இதெல்லாம் எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம சம்ஹார பைரவர் வந்து அந்த தேய்பிறை அஷ்டமி காலத்துலேயும் அமாவாசை காலத்துலேயும் வந்து நடக்கக்கூடிய அந்த ஹோமங்கள், பூஜைகள், அர்ச்சனைகள் இதில் இதில் வந்து கலந்துக்கிறவங்களுக்கு அந்த தோஷங்கள் கண்டிப்பாக நீங்க பெற்று நல்லா சுபிட்சமாக இருக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பு.
ஓகே, சரிங்க சுவாமி.
சரி,
இந்த கோவிலோட ஒரு சிறப்பு பூஜைகள்லாம் என்னென்ன?
அதே தான் பிரதோஷங்கள், ரெண்டு பிரதோஷம் நடக்கும்.
பிரதோஷம். ஓகே.
அமாவாசை, அஷ்டமி, கிருத்திகை பூஜை, கிருத்திகை நடக்கும், கிருத்திகை பூஜை நடக்கும்.
ம். இதே மாதிரி sanipeyarchi, ராகு கேது பயிற்சிக்கெல்லாம் ரொம்பவே
அப்படி ராகுக்கு இல்லை, ராகுக்கு இது கிடையாது, sanipeyarchi மட்டும்தான்.
ஓகே.
sanipeyarchi நல்லா பெரிய லெவலில் நடக்கும். ஒரே நாளில் காலையிலேருந்து ஒரு அஞ்சு மூணு மணிலேருந்து ஆரம்பித்து கடைசியாக ஹோமங்கள் இது எல்லாமே நடக்கும்.
சரி. சரி.
அது sanipeyarchi ஒரு பெரிய விசேஷமாக நடக்கும். அதே மாதிரியே மகா சிவராத்திரியும் இந்த கோயில் நல்லா வெகு வெகு விமர்சையாக பண்ணுவாங்க.
ஓ.
அடுத்தது அதே மாதிரி தான் சிவ சிவன் ராத்திரி, அப்புறம் அன்னாபிஷேகம், ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், இந்த மாதிரி நிறையா விசேஷங்கள் நடக்கும். வாங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி.
நன்றி சார். நன்றி.
வாங்க.
ஓகே வியூவர்ஸ், நீங்களும் Pozhichalurல இருக்கிற இந்த அகத்தீஸ்வரர் திருக்கோயில் வட திருநள்ளாறு Saneeswararக்கு ஒரு முக்கியமான கோவிலுங்க. இங்கே வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மனசாந்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இங்கே வந்து பார்க்கும்போது அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி தாயாரும் பக்கத்துலேயே இருக்கிற காலபைரவர் சந்நிதியும் வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இந்த Pozhichalur வர்றது, Pozhichalurல இருக்கிற அகத்தீஸ்வரர் கோயில் வட திருநள்ளாறு Saneeswarar பகவானை எப்படி பார்க்கறதுன்றது எல்லாமே நல்லாவே புரிஞ்சிருக்கும். நீங்களும் இந்த Pozhichalur திருக்கோயிலுக்கு வாங்க. ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து சனீஸ்வர பகவானையும் காலபைரவரையும் மறக்காம சந்திச்சு அவங்களோட அருளை பெறுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
Pebbles Tamil.